KPTV நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஆக்சுவலாக என்னென்னா, அன்எக்ஸ்பெக்டடாக திடீர்னு வந்து ஒரு துபாய் போகிற மாதிரி ஒரு பிளான் வந்தது. கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி நான் துபாயில் 2 வருஷத்துக்கு மேலே அங்கே வேலை பார்த்தேன். அப்போ வந்து கீர்த்தனா ரொம்ப சின்ன குழந்தை. நான் அங்கே வந்து எங்கள் அக்காவை பார்க்குறதுக்காக போன போது சரின்னு சொல்லிவிட்டு நான் அங்கேயே வேலையும் பார்த்தேன். ஸோ அந்த ஞாபகமெல்லாம் வந்தது. சரி போகணுமா போக வேண்டாமான்னும் போது இல்லை, சேம்பரில் வந்து சவுத் இண்டியன் ஃபிலிம் சேம்பரில் நானும் கமிட்டியில் இருக்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக வந்தாகணும்னு சொல்லி அவங்க என்னை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே போன உடனே அன்றைக்கி நைட்டு ஜஸ்ட்டு லேண்ட் ஆகிட்டு அன்றைக்கி ஈவினிங் பார்த்தா குஷ்பு அங்கே வந்திருந்தாங்க. குஷ்பு மீட் பண்ண உடனே ஹாய் குஷ் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி 2 பேரும் பேசின உடனே, நான் இப்போ தான் பேலஸ் பார்த்துட்டு வந்தேன், நீங்கள் கண்டிப்பாக நாளைக்கு போய் அந்த பேலஸை பார்க்குறீங்க, எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி கண்டிப்பாக இங்கே நிறைய வேலை இருக்கும் எனக்கு தெரியும், ஏன்னா இருக்கிறதே 3 நாள் தான் நீங்கள்லாம் வந்திருக்கீங்க, பட் அந்த பேலஸை மட்டும் பார்க்காம போயிடாதீங்க அப்படின்னாங்க. அந்த துபாயோடைய ஃபங்க்ஷனில் ஃபஸ்ட்டு மெயினாக வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் ஸ்பீச் வந்து குஷ்பு தான் கொடுத்தாங்க. ஸோ அதுக்காக தான் அவங்க அங்கே வந்திருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காத்தால் நான் சேம்பர் பிரசிடெண்ட்டோடைய ஒய்ஃபு யமுனா அவர்கள், அதுக்கப்புறம் வந்து சி கல்யாண் ஒருத்தர் இருக்கார், அவங்களுடைய ஒய்ஃபு, எல்லாருமா சேர்ந்து இன்னொரு ப்ரொடியூசர் சந்தோஷ் பவித்ரன் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து சரின்னு சொல்லி கிளம்பி நேராக we went to the palace. பா எவ்வளோ பெரிய பேலஸுங்க! ஆனால் யாருமே அந்த பேலஸில் குடியில்லை. அந்த பேலஸ் அவ்வளோ பெரிய பேலஸை கட்டிட்டு ராஜாங்கிறது மாறி போயிட்டார். வெறும் மெயின்டைன் பண்ணி டூரிஸ்ட்டுக்காக வச்சுருக்காங்க. அப்பப்பப்பா எவ்வளோ அழகாக இருக்குது, நீங்களே பாருங்களேன். நடந்தோம் பாருங்கள், அவ்வளோ தூரம் உள்ளே நடந்தோம். ஆனால் என்ன ஒரே ஒரு விஷயந்தான், இந்த அப்ராட்லேயேங்க நம்மளுடைய இந்தியா விட்டு தாண்டி போயிட்டோன்னா அந்த ஒரு ஷோமன்ஷிப் இருக்குல்ல, அது அமெரிக்காவாக இருக்கட்டும், சிங்கப்பூராக இருக்கட்டும், எந்த வெளிநாடு ஊராகவும் இருக்கட்டும், டூரிஸ்ட்டுக்கு அவங்க ரொம்ப அழகாக அந்த இடத்துல வந்து ஏற்பாடுகள் பண்ணி கொடுக்குறாங்க. டூரிஸ்ட்டு போக வேண்டிய அந்த ஒவ்வொரு பிளேஸ்மெண்ட்டையும் பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ளீனாக அவ்வளோ அழகாக அந்த கேஃபிட்டேரியாவில் உட்காந்து நம்ம ஒரு காஃபி சாப்பிட்ணும், இல்லை ஒரு கூல்ட்ரிங்க் சாப்பிட்ணும், அதோட என்வாயர்மெண்ட் அதெல்லாம் ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ அந்த டிக்கெட்டு கொடுத்து நம்ம வந்து அந்த காசை செலவு பண்ணி உள்ளே போகிறது வந்து நமக்கு மனசில் வந்து ஒர்த்து அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இன்னும் நம்ம ஊரில் வந்து டூரிசமை இன்னும் கூட இவங்க அழகு பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. அடுத்ததாக நாங்கள் வந்து மாஸ்க்கு, அது வந்து நம்மளுடைய அந்த அபுதாபியில் one of the biggest mosque, அதை பார்க்குறதுக்காக போனோம். அதுவும் ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் நாங்கள் வந்து உள்ளே போய் அந்த மாஸ்க்கை வந்து நாங்கள் உட்காந்து இந்த ப்ரே பண்ணக்கூடிய இடத்துக்கு நாங்கள் போகல. ஏன்னா நாங்கள் போனதே வந்து வெள்ளிக்கிழமை. ஸோ அதனால் வந்து அங்கே அந்த ஊர் பெண்கள் எல்லாரும் அங்கே வந்து ப்ரேயர் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து, நானும் சல்வார் கமீஸ் போட்டிருந்தேன். ஸோ நாங்கள் வந்து சல்வாரெல்லாம் போட்டிருந்ததுனால நாங்கள் எல்லாருமே வந்து அந்த பரதா மாதிரி இந்த ட்ரெஸ்ஸு போட்டால் தான் உள்ளே அலோவ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் உள்ளே போகாமல் வெளியே இருந்தே பார்த்துட்டு வந்துட்டோம். But one of the most beautiful பிளேஸுங்க. அதாவது அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. இன்னொன்று இந்த ஊருக்கு போனதில் என்ன ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுன்னா, 2 கேமராமேன், 2 கண்கள் மாதிரி அவங்கள நான் வந்து அங்கே பார்த்து அவங்களோட பேசி அவங்களோட பழகுனது என் மனசை வந்து ரொம்பவும் என்னை வந்து சந்தோஷமாக வச்சுது. ஒன்று வந்து மனோஜ் பரமஹம்சா அவர்கள், இன்னொன்று வந்து ரத்னவேல் அவர்கள். மனோஜ் பரமஹம்சா அவர்கள் வந்து லியோவுடைய கேமராமேன், பீஸ்டுடைய கேமராமேன், அப்புறம் ஈரம், துருவ நட்சத்திரம், இதெல்லாம் வந்து மனோஜ் பரமஹம்சா அவர்கள் பண்ணது. ஏன் தமிழில் வந்து ஜீ டிவியில் வந்து ஆட்டோ சங்கர், அது கூட அவர் பண்ணது தான். ரத்னவேல் அவர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியன் 2, லிங்கா, எதற்கும் துணிந்தவன், அப்புறம் தெலுங்குல வந்து ராம் சரண் அண்ட் மகேஷ் பாபு படம்லாம் எக்கச்சக்கமாக அவர் எடுத்திருக்காரு. ஸோ இவங்க 2 பேருமே ரொம்ப அருமையான ஒரு செமினார் கொடுத்தாங்க. அதாவது what is technology, இந்த அளவுக்கு எப்படி அது வந்து முன்னேறி இருக்குது, ஸ்பெஷலி சினிமோட்டோகிராஃபியில் எந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி வேர்ச்சுவல் அது எந்த அளவுக்கு உள்ளே வந்திருக்கு, எந்த அளவுக்கு வந்து நம்மளால் வந்து படத்தை வந்து சிறப்பாக காமிக்க முடியும், எப்படி வந்து கிராஃபிக்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பேசுனாங்க. உண்மையிலே நான் என்ஜாய் பண்ணேன். ஏன்னா இந்த அளவுக்கு அட்வான்ஸ் ஆகிருக்கு நம்மளுடைய ஃபிலிம் இண்டஸ்ட்ரின்னு தெரியும் போது ரொம்ப ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் எல்லோரும் தினம் காத்தால ஒன்றா வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டது, மறுபடியும் லன்ச் வந்து எல்லோரும் ஒன்றா கலந்துட்டு லஞ்சை சாப்பிட்டு ஒரே அரட்டை, ரகலை, கலாட்டா, இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயமா இருந்தது. அப்புறமா பார்த்திங்கன்னா RRR அந்த படத்துடைய ப்ரொடியூசரும் வந்திருந்தார். ஸோ அவர் ரொம்ப நேரம் எங்களுக்கு வந்து அந்த படத்தில் என்னெல்லாம் மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் செஞ்சார், அவர் எவ்வளோ ட்ரபிள்ஸ் ஃபேஸ் பண்ணார், இதெல்லாம் எங்களுக்கு எடுத்து சொன்னார். இந்த மாதிரி பல அறிவுபூர்வமாக ஆக்கப்பூர்வமாக அந்த என்டையர் 3 டேஸ் செமினார் வந்து ரொம்ப ஒர்த்தாக இருந்தது. ஒரு ப்ரொடியூசராக இன்றைக்கி எந்த அளவுக்கு இண்டஸ்ட்ரி வந்து வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத வந்து நினச்சி பார்க்கும்போது, அதாவது நீங்கள் பார்க்க முடியாத சில ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து மனோஜ் பரமஹம்சா அவர்கள் வந்து பர்சனலாக வச்சுருந்ததெல்லாம் வந்து ஸ்க்ரீனில் போட்டு காமிச்சாங்க. லியோவில் வந்து அந்த ஃபைட் சீக்வன்ஸ்லாம் எப்படி எடுத்தாங்க அந்த பனியில் அப்படின்னு ரொம்ப ரொம்ப அமேசிங்காக இருந்தது. அது என்றைக்காவது ஒரு நாள் நீங்கள்லாம் பார்க்குற மாதிரி அவங்க கண்டிப்பாக வெளியிடணும். ஏன்னா வெளியிட்டால் தான் ஜனங்களுக்கு வந்து எவ்வளோ ஹார்ட் ஒர்க், முக்கியமாக இந்த மாதிரி சினிமோட்டோகிராஃபி படிக்கிற பசங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸும் வந்திருந்தாங்க இந்த செமினாருக்கு. ஏன்னா ஒரு சினிமோட்டோகிராஃபி எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா என்ன ஆச்சுன்னா, லாஸ்ட் டே எல்லாரும் வந்து இந்த சஃபாரி அது இதுன்னு சொல்லி கிளம்பி போயிட்டாங்க. அன்னைக்கு வந்து ஒரு காத்தால 5 மணிலேருந்து ஃபோன் வந்து அப்படி ஒரு சத்தத்தில் அடிச்சது பாருங்கள். நான் பயந்து போய் எந்திரிச்சு உட்காந்தேன். அப்படி ஒரு சைரனுங்க ஃபோனில். என்னன்னு பார்த்தா மழை வருது, அலர்ட்டாக இருங்க, யாரும் வெளியில் போகாதீங்கன்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து நமக்கு அலர்ட் கொடுக்குறாங்க. பட் ஆனால் எப்பேற்பட்ட ஒரு சவுண்டு வந்துச்சு தெரியுங்களா ஃபோனு. நான் பயந்தே போயிட்டேன். அது தொடர்ந்து அன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் வந்துகிட்டே இருந்தது. மழை வந்தால் நம்மெல்லாம் எவ்வளோ குறை சொல்கிறோம்ப்பா, இந்த சென்னை இருக்கே மழை வந்தாலே அவ்வளோதான்ப்பா, எங்கே பார்த்தாலும் தண்ணி தேங்கி நிற்கிது, வெளியவே போக முடியாது. அந்த ஊரில் வந்து பாருங்கள், திருமண பக்கம்லாம் கட்டடம், ஆனால் மழை வந்த உடனே வண்டியெல்லாம் மிதக்குதுங்க. சரின்னு சொல்லிவிட்டு நான் வந்து ஒரு கார் வாங்கிக்கிட்டு துபாய்க்கு வந்தேன். ஏன்னா துபாயில் வந்து என்னுடைய அக்கா இருக்காங்க, அக்காவுடைய குழந்தைங்க எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. ஸோ அவங்கள போய் பார்த்து கொஞ்ச நேரம் அவங்ககிட்ட ஸ்பெண்ட் பண்ணி எங்கள் அக்கா கையால் ஒரு சாப்பாடு சாப்பிட்டு, எங்கள் வீட்லேயே பெஸ்ட்டு குக்குன்னா எங்கள் அக்கா கீதா தான். இன்ஃபேக்ட் அவளுடைய சமையல் வந்து த்ரிஷாவுக்கும் ரம்யா கிருஷ்ணனுக்கும் அவ்வளோ பிடிக்கும். கீதா மம்மி, கீதா மம்மி, எல்லாருக்கும் கீதா மம்மி தான். அவள் ஒரு காமன் மம்மி எங்கள் அக்கா. ஸோ அவள் வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு, எங்கள் அக்கா பசங்கள்லாம் வளர்ந்துடுச்சு, எல்லாத்தையும் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்தது. குட்டி குட்டி குழந்தைங்களாக பார்த்துட்டு இன்றைக்கி எல்லாம் பெருசு பெருசாக வந்து நிற்கும் போது நான் தான் உங்கள் ஆன்ட்டி அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு நிலைமையில நம்மெல்லாம் இருக்கோம். மனசு கூட சில சமயம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா நம்மெல்லாம் எங்கெங்கேயோ வெளியூரில் இருக்கோம். ஸோ அக்காவுடைய குழந்தைங்களுக்கு என்ன தெரியுது, ஆனால் அக்காவுடைய குழந்தைங்களுடைய குழந்தைங்களுக்கு நம்ம வந்து நிறைய பழகவே இல்லை. ஏன்னா எல்லாருமே ஃபாரின்லேயே பிறந்து ஃபாரின்லேயே வளர்ந்ததுனால எப்போவாவது ஒரு ஜூம் காலில் ஹாப்பி பர்த்டே சொல்கிறதோ இல்லை ஒரு துக்கம் விசாரிக்கிறதோ, இதை தவிர நமக்கு நிறைய இன்ட்ராக்ஷன் இல்லை. அது கொஞ்சம் தப்புன்னு இப்போ நான் ஃபீல் பண்ணேன். இனிமேல் நிறைய அந்த பசங்களோடையும் பேசணும். எல்லாருக்கும் நம்ம யார், நம்ம ஒரு பெரியம்மா, நம்ம ஒரு சித்தி, இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் இப்போ எங்கள் அம்மா கூட பிறந்த எல்லாரும் எனக்கு தெரியும். அதே மாதிரி அப்பா சைடில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்பா தங்கச்சிங்க, தம்பிங்க, அவங்களுடைய குழந்தைங்க, அப்படி எல்லாரு கூடயும் எனக்கு வந்து பழக்கம் இருக்குது. ஏன் இதை மட்டும் நான் மிஸ் பண்ணேன், நோ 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 ராங் அப்படின்னு என்ன நானே கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். அங்கே மினின்னு ஒருத்தங்களை மீட் பண்ணேன். ரொம்ப ரொம்ப நைஸ் பர்சன். அவங்க தான் இந்தியாவிலேருந்து எந்த க்ரூ அபுதாபிக்கு போனாலும் அந்த க்ரூவை வரவேற்று அவங்களுக்கு தேவையான எல்லா விதமான வசதிகளையும் பண்ணி கொடுக்கறது. ஆக்சுவலி இந்த செமினாரை ஏற்பாடு பண்ணது வந்து சரவண பிரசாத், அவர் கூட இருக்கிற என்டையர் டீம். அதில் முக்கியமாக உபாசனான்னு ஒருத்தங்க. எல்லாருமே அவங்க வந்து கவனிச்சுக்கிட்ட விதம், அந்த ப்ரோக்ராம் நடந்த விதமே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எவ்ரி இயர் இதை தொடர்ந்து பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே வந்து ஞானவேல் ராஜா சார், அதாவது ப்ரொடியூசர், ஸ்டூடியோ கிரீன் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது அவருக்கு. அவர் வந்திருந்தார். அவர் ஆக்சுவலாக சூர்யா சாருக்கும் கார்த்திக் சாருக்கும் வந்து நெவ்யூ ஆவார். நெவ்யூவா கசினான்னு தெரியல. அவர் அங்கே வந்திருந்தார். அங்கே வந்து தங்கலான், அப்புறம் வந்து கங்குவா, இந்த ரெண்டு படமும் வந்து நிறைய கிளிப்ஸ் எல்லாம் போட்டு காமிச்சார். ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. அப்புறம் அரோஹா ஹசன் பாய் அப்படின்னு ஒருத்தர், அவங்க வந்து அரோஹா அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு கிராஃபிக்ஸில் கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமாக அதை அவங்க வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி அதை க்ரியேட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு ப்ரெசன்டேஷன் அவங்க போட்டு முடிச்சோன்னா எல்லாருமே கை தட்டினாங்க. ரொம்ப பெருமையாக இருந்தது. நம்ம ஊரில் இருந்து வரக்கூடிய ஒரு யங் ஜெனரேஷன் எவ்வளோ அற்புதமாக வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கும் போது I felt very very proud and nice. அடுத்த நாள் ஃபங்க்ஷனில் வந்து குஷ்பு வந்து ஒரு தங்க பதுமை மாதிரி ஜம்முன்னு ட்ரெஸ் பண்ணி வந்திருந்தாங்க. ரொம்ப அழகாக வந்து பட்டுப்புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு பெரிய நகையெல்லாம் போட்டுட்டு அவங்க என்னை பார்த்து ஜொலிக்கிறீங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நான் ஜொலிக்கிறேன், அப்புறம் நீ என்ன, நீ மினுமினுக்கிற அப்படின்னு சொல்லி ஒரே கலாட்டா. So it was a very nice program. But அவங்க நெக்ஸ்ட் டே கிளம்பிட்டாங்க. நாங்கள் மட்டும் கண்டினியூ பண்ணி அந்த 3 நாளும் செமினாரை முடிச்சுட்டு நாங்கள் வந்தோம். அண்டு பிரதமர் மோடி அவர்கள் வந்து அங்கே மிகப்பெரிய ஒரு ஹிந்து கோயில், சுவாமிநாராயணனுடைய, உங்களுக்கு டெல்லியில் சுவாமிநாராயணன் கோயில்னால் எல்லாருக்குமே தெரியும், அவங்க மூலியமாக கட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய கோயிலை வந்து திறக்கிறதுக்காக அவரும் வராரு. ஸோ ஏற்கனவே வந்து நிறைய ப்ரோட்டோக்கால்லாம் நடந்துகிட்டு இருந்தது. அந்த கோயில் பார்க்கறதுக்கு வந்து இவங்களும் ட்ரை பண்ணாங்க. பட் because prime minister வரதுனால அவங்க யாரையுமே வந்து கோயில் திறக்காமல் உள்ளே வந்து அலோவ் பண்ணலை. மொத்தத்தில் இப்படியாக ஒரு துபாய் அண்ட் அபுதாபி ட்ரிப்பு அமோகமாக நடந்தேறியது. மறுபடியும் உங்கள் எல்லாரையும் இன்னொரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். Love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.